ஓநாய் குலச்சின்னம் ஜியாங் ரோங், தமிழில் சி.மோகன், குரல் yavi mayila, அத்தியாயம் இருபத்தி ஆறு. இரவு உணவுக்கு பின்னர் பாபோ சுங்காய் பில்ஜியின் இடத்தில் இருந்து ஜென்னின் குடிலுக்கு வந்தார். அவர் ஆறு பேட்டரிகள் தேவைப்படும் ஒரு பெரிய பிளாஷ் லைட்டை ஜென்னுக்கும் யாங்குக்கும் கொடுத்தார். அது ஒரு கருவி மட்டுமல்ல, ஆயுதமும் கூட. பொதுவாக குதிரை மேய்ப்பர்கள் மட்டுமே அதை பயன்படுத்த தகுதி பெற்றவர்கள். அந்த பரிசு ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஜென்னுக்கு அளிக்கப்பட்டிருந்தது. ஓநாய்கள் ஆட்டுக்கூட்டத்தின் அருகில் வந்தால் இந்த பிளாஷ் லைட்டை எரியவிடு, வெடிப்பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். நான் ஏற்கனவே சுற்றி இருப்பவர்களிடம் உன்னிடம் இருந்து வெளிச்சம் வருவதை பார்த்ததும் அவர்களுடைய நாய்களோடு விரைந்து இங்கு வர வேண்டும் என சொல்லியிருக்கிறேன். பாவோ புன்னகைத்தபடியே தொடர்ந்தார். இந்த ஓநாய்க்குட்டியை வளர்ப்பது இவ்வளவு நல்லபடியாக அமையும் என்று நான் உணர்ந்திருக்கவில்லை. தாய் ஓநாயும் அதோடு சேர்ந்து ஓநாய் கூட்டமும் இன்றிரவு வந்தால் நாம் அவற்றில் ஏழு அல்லது எட்டை கொன்றுவிடலாம். அவற்றின் குட்டிகளில் ஒன்றின் மூலமாக நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நீங்கள் இருவரும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதில் இருந்து வரும் வெளிச்சம் பல நிமிடங்களுக்கு ஒருவரை பார்வை இழக்கச் செய்யும். ஓநாய்களுக்கு இன்னும் அதிக நிமிடங்கள் அப்படியாகிவிடும். எதற்கும் தேவைப்பட்டால் பயன்படுத்த மண்வெட்டிகளையும் தடிகளையும் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ஜென்னும் யாங்கும் உறுதியளித்ததும் பாவோ மற்ற குடில்களுக்கு சென்று துப்பாக்கிகளை பயன்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தினார். அதன் மூலம் ஓநாய்கள் மிரண்டு ஓடினால் மக்களுக்கும் அவர்களுக்கும் காயம் ஏற்படும். பிறகு அவர் அங்கிருந்து வேகமாக சென்றார். ஓநாய்களை அவற்றின் ஒரு குட்டி மூலம் வரவைப்பது என்பது மேய்ச்சல் நில மக்களிடையே ஒருவித ஆர்வத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு முன் இப்படியான ஒன்று நடந்தது இல்லை என்பதால் அதன் விளைவுகள் அவர்களால் யூகிக்க முடியவில்லை. ஓநாய்களை மிக தீவிரமாக வெறுத்த சில இளம் மேய்ப்பர்கள் ஜென்னையும் யாங்கையும் பார்ப்பதை இதுவரை தவிர்த்து வந்தார்கள். ஆனால் அவர்களும் இப்போது இங்கு வந்து அந்த இடத்தின் அமைப்பை துல்லியமாக அவதானித்தார்கள். இந்த புதிய வேட்டை உத்தி அவர்களை அளவுக்கு அதிகமாக குசிப்படுத்தியிருந்தது. பெண் ஓநாய்கள் தங்களுடைய குட்டிகளை பேணி பாதுகாப்பதில் மிகவும் கவனமாக இருப்பவை. அவற்றின் குட்டிகளில் ஒன்று இங்கிருப்பது தெரிந்தால் அவை வருவது நிச்சயம் என்றான் மேய்ப்பன் ஒருவன். ஒவ்வொரு இரவும் அவற்றை நான் பார்க்க விரும்புகிறேன். அப்போதுதான் ஒவ்வொரு நாளும் நாம் அவற்றை கொல்ல முடியும் என்றான் இன்னொருவன். ஒரு தந்திர வலையில் இரண்டு தடவைகள் ஓநாய்கள் விழாது என்றான் ஒரு குதிரை மேய்ப்பன். முழு ஓநாய் கூட்டமும் சேர்ந்து தாக்குதல் நடத்தினால் என்னாகும் என்று ஒரு ஆடு மேய்ப்பன் கேட்டான். அவற்றை விட நம் நாய்களின் எண்ணிக்கை அதிகம். அவை போதவில்லை என்றால் நம்முடைய லைட்டுகளோடும் கூச்சல் கூப்பாடுகளோடும் நாமும் சேர்ந்து கொள்ளலாம். நாம் துப்பாக்கியால் சுடலாம் அல்லது வெடிகளை வெடிக்கலாம் என்று மற்றொருவன் பதில் சொன்னான். அவர்கள் எல்லோரும் சென்ற பிறகு கம்பளி போர்வை விரிப்பில் ஓநாய்க்குட்டிக்கு பக்கத்தில் ஜென்னும் யாங்கும் உட்கார்ந்து கொண்டார்கள். அவர்களுடைய இதயம் கனத்து இருந்தது. குற்ற உணர்வு அவர்களை வாட்டியது.
இது ஈவு இரக்கமில்லாத செயல் என்றான் யாங். ஓநாய்க்குட்டி மூலம் தாய் ஓநாய் வெற்றிகரமாக வரவழைக்கப்பட்டு விட்டால் அதனுடைய குகையை நாம் சூறையாடியதும் இல்லாமல் அதனுடைய தாய்ப்பாசத்தால் அதை கொல்லவும் போகிறோம். இந்த நாளில் நாம் செய்யும் இந்த குற்றம் வாழ்நாள் முழுவதும் நம்மை இம்சிக்கப் போகிறது. இந்த ஓநாய்க்குட்டியை வளர்க்க விரும்புவது அவ்வளவு நல்ல விடயமல்ல என்றே தோன்றுகிறது என்றான் ஜென். அவன் தலை குனிந்திருந்தது. இந்த ஒன்றுக்காக ஆறு ஓநாய்க்குட்டிகள் உயிரிழந்திருக்கின்றன. இன்னும் எத்தனை சாகவிருக்கின்றன என்று யாருக்கு தெரியும்? ஆனால் இப்போது என்னால் அதை கைவிடவும் முடியாது. அறிவியல் பரிசோதனை என்பது சமயங்களில் இறைச்சிக்கான கொலை செயலை போன்றதுதான். பாவம் பில்ஜி, அவருக்குத்தான் மிகவும் சிரமம். ஆனால் மேய்ச்சல் நிலத்திற்காகவும் அதன் மக்களுக்காகவும் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழும் சமநிலை பேணி பாதுகாப்பதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் மேற்கொள்வார். நான் டெஞ்சரிடம் தாய் ஓநாய்களிடம் இன்றிரவோ அல்லது வரும் இரவுகளிலோ இங்கு வரவேண்டாம் என்று சொல்லும்படி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு இன்னும் கால அவகாசம் கொடுத்தால் அது கொஞ்சம் நன்றாக வளர்ந்ததும் அதன் தாயிடம் ஒப்படைத்து விடுவேன். பின்னிரவில் போருக்கான அவர்களுடைய தயாரிப்புகளை சோதித்து பார்ப்பதற்காக பில்ஜி வந்தார். அவர்களோடு உட்கார்ந்து எதுவும் பேசாமல் பைப்பில் புகைப்பிடித்தார். பிறகு, இன்னும் சில நாட்களில் கொசுக்கள் படையெடுத்துவிடும், குதிரைகள் பாடு திண்டாட்டம்தான் என்று மெதுவாக அவர்களை ஏதோ ஆறுதல் படுத்துவது போல சொன்னார். இன்றிரவு தாய் ஓநாய் வருமென்று நினைக்கிறீர்களா? யாங்கி கேட்டான். நிச்சயமாக எதுவும் சொல்ல முடியாது. மனிதர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு ஓநாய்க்குட்டி மூலம் தாய் ஓநாயை வசியம் செய்வதைப் போன்ற ஈவு இரக்கமற்ற ஒரு காரியத்தை இதுவரை நான் பார்த்தது இல்லை. இதுவரை நான் கேள்விப்பட்டதும் இல்லை. ஆனால் இயக்குனர் பாவோ அதை தூண்டில் இரையாக பயன்படுத்தும்படி உத்தரவிட்டிருக்கிறார். நிறைய குதிரை குட்டிகள் இறந்து விட்டதால் குதிரை மேய்ப்பர்கள் சில ஓநாய்களை கொன்று தங்கள் கோபத்தை தணித்துக் கொள்ளட்டும் என்கிறார் அவர். முதியவர் கிளம்பி போனார். மேய்ச்சல் வெளி மிகவும் அமைதியாக இருந்தது. ஆடுகள் அசை போடும் சத்தமும் எப்போதாவது கொசுக்களை விரட்டுவதற்காக காதுகளை அசைக்கும் சத்தமும் மட்டுமே கேட்டன. முதல் கொசு கூட்டம் சத்தம் இல்லாமல் வந்துவிட்டிருந்தது. பெரும் படை இனிதான் வரவிருக்கிறது. இருவரும் கொஞ்ச நேரம் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஜென் முதலில் படுக்கப் போனான். ஜென் தன்னுடைய மின்னும் கைக்கடிகாரத்தில் நேரம் பார்த்தான். பெரிய பிளாஷ் லைட்டை கையில் ஏந்தியபடி அந்த பகுதியை கவனமாக கண்காணித்தான். வெடிகள் நிறைந்த பை அவனுடைய கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. குதிரை இறைச்சியை சாப்பிட்டு முடித்ததும் ஓநாய்க்குட்டி அதனுடைய பட்டியின் விளிம்பில் உட்கார்ந்து கொண்டது. சங்கிலியை முழுவதுமாக இழுத்துக்கொண்டு காதுகள் விடைத்து இருக்க அது கேட்பதற்காக ஏங்கியிருந்த சத்தங்களுக்காக ஆவலுடன் காத்திருந்தது. அதன் ஒளிரும் கண்கள் மலைமுகட்டை ஊடுருவதைப் போல் காணப்பட்டன. தன் உறவினருக்காக ஏங்கித் தவிக்கும் ஒரு அனாதையைப் போல அது மிகுந்த சோகத்தோடு இருந்தது. நள்ளிரவுக்குப் பிறகு ஊளைகள் வெளிப்பட்டன. ஓநாய்கள் எரிகுண்டுகளைப் போல இரைச்சல் மிக்க தாக்குதலை தொடங்கின. மூன்று பக்கங்களில் இருந்தும் கடுமையான ஊளைகள் எதிரியை வீழ்த்தும் தீவிர முனைப்போடு வெளிப்பட்டன. நாய்கள் உடனடியாக பலமான குரைப்புகள் மூலம் எதிர்த்தாக்குதலை மேற்கொண்டன.
ஊளை நின்றது. ஆனால் நாய்கள் அமைதியாக அடுத்த கணமே மீண்டும் தொடங்கியது. இம்முறை எப்போதும் இல்லாத அளவுக்கு படுமூர்க்கமாக இருந்தது. ஆனால் நாய்கள் இடையிடையேதான் குரைத்தன. உடனடி அபாயம் ஏதும் இல்லை என்பதை உணர்ந்தது போல் தெரிந்தது. அல்லது உண்மையான யுத்தத்திற்காக அவை தம் குரல்களை சேமித்து வைத்திருக்க முடிவு செய்து கூட இருக்கலாம். ஜென்னும் யாங்கியும் உடனடியாக ஓநாய்க்குட்டி என்ன செய்கிறது என்பதை கவனிப்பதற்காக மங்கிய நட்சத்திர ஒளியில் அதை நோக்கி நடந்து சென்றார்கள். ஓநாய்க்குட்டி ஒருவித பதற்றத்துடன் வட்டமடித்துக் கொண்டிருந்ததால் சங்கிலியின் கணீர் சத்தம் ஒலித்துக் கொண்டிருந்தது. அது ஒரு ஓநாயைப் போல குரல் எழுப்ப பாவனை செய்தது. ஆனால் குரைக்கும் நாய்கள் அதை சூழ்ந்திருந்ததால் அது நாயைப் போல குரைக்கத் தொடங்கியது. எர்லாங், எல்லோ மற்றும் இர் அதன் பக்கத்தில் இருந்தன. பாதி ஊளை பாதி குரைப்பு என்பதாக அதற்கான பிரத்யேக ஒலியை கண்டுபிடிக்க மிகவும் சிரமப்பட்டது. மற்ற நாய்கள் பின்தொடர எர்லாங் ஆட்டுக்கூட்டத்தின் வடமேற்கு முனையில் மிகுந்த பதற்றத்துடன் முன்னும் பின்னுமாக ஓடியது. அவை தொடர்ந்து குரைத்து கொண்டே இருந்தன. எதிரியின் இருப்பிடத்தை கண்டுகொண்டு விட்டதைப் போல அவற்றின் செயல்கள் இருந்தன. சீக்கிரமே அந்த திசையில் இருந்து ஓநாயின் ஊளைகள் கேட்கத் தொடங்கியது. ஜென்னுடைய ஆட்டுக்கூட்டத்திற்கு பக்கத்தில் இருந்து வருவது போலும் இருந்தது. மற்ற குழுவினரின் நாய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குரைப்பதை நிறுத்தின. ஜென்னுடைய குடிலுக்கு பின்னால் உள்ள குன்றுகளில் அவை ஒன்று கூடுவதைப் போல தோன்றியது. ஜென்னுடைய உதடுகள் நடுங்கின. பிரதான படை ஓநாய்க்குட்டி இருக்கும் இந்த இடத்தை நோக்கி இருக்கிறது என்று மெதுவாகச் சொன்னான். யாங்கிற்கு அச்சம் அதிகரித்தது. பிளாஷ்லைட்டை இறுக பற்றி கொண்டான். வெடிகள் இருக்கும் பையை தொட்டு பார்த்தும் கொண்டான். அவை நம்மை குறிவைத்து தாக்கினால் நான் பின்வாங்கப் போவது இல்லை. நான் இவற்றை கூட்டத்தின் மீது வீசுகிறேன். நீ பிளாஷ்லைட் மூலம் சைகையளி. நாய்கள் ஒரு வழியாக குரைப்பதை நிறுத்தின. ஜென் யாங்கிடம் கிசுகிசுத்தான். கீழே குனிந்து இருந்து ஓநாய்க்குட்டியை கவனி, அது ஊளையிடப் போகிறது. நாய்களின் குறுக்கீடு இல்லாமல் போனதால் காட்டில் இருந்து வரும் ஊளைகளை ஓநாய்க்குட்டி உன்னிப்பாக கேட்டது. அது தன்னுடைய மார்பை நிமிர்த்தி காதுகளை விடைப்பாக வைத்துக்கொண்டு கண்களை மூடியது. அந்த சப்தத்தை பாவனை செய்வதற்கு முன்பாக அதை கவனமாக கேட்டு கற்றுக்கொண்டது. ஊளைகள் அதை இலக்காக கொண்டே வந்தன. குரலின் ஆதாரத்தை அடையாளம் காண ஒருவித பதற்றத்துடன் அது முயற்சித்தது. ஊளைகள் மூன்று பக்கங்களில் இருந்தும் வந்ததால் அது சுற்றி சுற்றி ஓடத் தொடங்கியது. மிகவும் கவனமாக கேட்ட ஜென் அந்த இரவில் வெளிப்பட்ட ஊளைகளில் ஒருவித வித்தியாசம் இருப்பதை கண்டுபிடித்தான். கடந்த இரவில் அவை பெரும்பாலும் ஒன்று கூடி மனிதர்களை தொல்லைப்படுத்தும் நோக்கோடு ஊளையிட்டன. ஆனால் இப்போது குரல்களில் வேறுபாடுகள் தென்பட்டன. சில உச்சஸ்தானியில், சில கீழ்ஸ்தானியில் கேள்வி கேட்பது போலவும் பரிசோதிப்பது போலவும் வெளிப்பட்டன. ஒரு தாய் தன் ஓநாய்க்குட்டியை அழைப்பது போலவும் இருந்தது. அவற்றை கேட்ட பொழுது அவனின் உடல் சிலிர்த்தது.
தாய் ஓநாய் தன் குட்டியிடம் காட்டும் பாசம் பற்றி பல கதைகள் இருக்கின்றன. வேட்டையை கற்றுக் கொடுப்பதற்காக மிக அபாயகரமான அச்சுறுத்தும் சூழ்நிலையிலும் கூட அது ஆட்டுக்குட்டியை பிடிக்க கடும் சவாலை மேற்கொள்ளும். குகைகளில் இருக்கும் குட்டிகளை காப்பாற்றுவதற்காக அது வேட்டைக்காரர்களோடு மரண போராட்டம் நடத்தும். குட்டிகளின் பாதுகாப்புக்காக ஒவ்வொரு இரவும் வெவ்வேறு இடங்களுக்கு அவற்றை எடுத்துச் செல்லும். கூட்டத்தின் நலனுக்காக குட்டிகளை இழந்த பெண் ஓநாய்கள் மற்றவற்றின் குட்டிகளை பேணும். அந்த தருணத்தில் ஓநாய்க்குட்டியின் கழுத்துப்பட்டையை கழற்றிவிட்டு அதை அதன் அம்மாவோடும் மற்ற எல்லா அம்மாக்களோடும் போய் சேர விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் அவனுள் எழுந்தது. ஆனால் அதை செய்ய அவனுக்கு துணிவு இல்லை. முகாமின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியை விட்டு ஓநாய்க்குட்டி வெளியேறினால் மறுகணம் அவனுடைய மற்றும் அண்டை வீட்டாருடைய நாய்கள் அதை கண்ட துண்டமாக பீய்த்துவிடும். ஊளைகளில் காணப்படும் வித்தியாசத்தை ஓநாய்க்குட்டியும் கண்டுகொண்டதைப் போல் தெரிந்தது. எல்லா பக்கங்களில் இருந்தும் அந்த சப்தங்கள் வந்து கொண்டிருந்ததால் தான் என்ன செய்ய வேண்டும் என்பது அதற்கு தெரியவில்லை. ஊளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வித பதிலும் கிடைக்காததால் நின்று போயின. ஓநாய்க்குட்டியின் மௌனத்தில் அவை அநேகமாக குழம்பி போயிருக்கலாம். அத்தருணத்தில் ஓநாய்க்குட்டி தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு தலை குனிந்து பரிசோதிப்பது போல முதல் சத்தத்தை வெளிப்படுத்தியது. பிறகு நன்றாக மூச்சை இழுத்து கொண்டு தலை நிமிர்த்தி இரண்டாவது சத்தத்தை உருவாக்கியது. ஓரளவு அது ஊளை போல் இருந்தது. தொலைதூர ஊளைகள் சட்டென நின்றன. அது என்ன சத்தம்? ஓநாய் கூட்டம் காத்திருந்தது. ஒரு கணத்துக்கு பிறகு ஓநாய் கூட்டத்தில் இருந்து ஓநாய்க்குட்டியின் சப்தத்தை எதிரொலிப்பது போல ஒரு சப்தம் வெளிப்பட்டது. அநேகமாக அது ஒரு இளம் ஓநாயின் குரலாக இருக்கலாம். ஓநாய்க்குட்டிக்கு குழப்பமாக இருந்தது. அதனால் என்ன கேட்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஓநாய்க்குட்டி தலை குனிந்து மூச்சை மிக ஆழமாக உள்வாங்கியது. பிறகு தலை உயர்த்தி நீண்டதொரு சப்தத்தை வெளியிட்டது. கடந்த இரவின் உச்சத்தை இம்முறை அது எட்டியிருந்தது. அதனுடைய முயற்சியில் அது மிகவும் மகிழ்ந்திருப்பது வெளிப்படையாக தெரிந்தது. அது அடுத்தடுத்து நீண்ட ஊளைகளை ஓநாய் கூட்டத்திடம் இருந்து பதில் வருவதற்காக காத்திருக்காமல் வெளியிட்டபடியே இருந்தது. எர்லாங்கின் தலைமையில் நாய்கள் வடமேற்கு திசையை நோக்கி படுமூர்க்கமாக குரைத்தன. அவை நிறுத்தியதும் ஓநாய்க்குட்டி மீண்டும் ஊளையிடத் தொடங்கியது. கொஞ்சம் கொஞ்சமாக நாய்களின் இடையீட்டை பொருட்படுத்தாமல் இருக்க பழகி கொண்டதோடு மட்டுமல்லாமல் மிக நேர்த்தியாகவும் துல்லியமாகவும் ஓநாய் ஊளைகளை அது உருவாக்கியது. தொடர்ந்து ஐந்து அல்லது ஆறு முறை ஊளையிட்ட பிறகு நிறுத்தி கொண்டு தண்ணீர் கோப்பையை நோக்கி ஓடி தண்ணீர் குடித்தது. திரும்பவும் அதே இடத்திற்கு ஓடி வந்து மறுபடியும் ஊளையிட்டது. ஒரு கணம் நிறுத்தி காதுகளை விடக்க வைத்துக் கொண்டு கேட்கவும் தயாரானது.
நீண்ட அமைதி நிலவியது. பிறகு ஆழமான துயர் நிறைந்த ஊளை மேற்குச் சரிவில் இருந்து எழுந்தது. அது குறுகியதாகவும் ஒரு குறிப்பிட்ட லயத்தோடும் தீர்க்கமானதாகவும் இருந்தது. அநேகமாக ஒரு ஆண் ஓநாயின் குரலாக இருக்கலாம். அந்த குரலில் இருந்து அந்த விலங்கின் வலிமையான உடலையும் விரிந்த மார்பையும் அகன்ற பின்புறத்தையும் முழுமையான தொண்டையையும் ஜென்னால் ஊகித்து பார்க்க முடிந்தது. முதலில் ஆச்சரியமடைந்த ஓநாய்க்குட்டி பின் மகிழ்ச்சியாக காற்றில் எகிறி குதித்தது. மூச்சை உள்ளிழுப்பதற்காக தலை குனிந்த ஓநாய்க்குட்டி எப்படி பதில் தருவது என்று புரியாமல் தவித்தது. அதனால் அது இப்போது கேட்ட அந்த குரல் போன்ற பாவனை குரலை வெளிப்படுத்த முயன்றது. அதன் குரல் இளமையாக இருந்தாலும் நல்லதொரு பாவனையாகவே இருந்தது. அது பலமுறை அப்படி செய்தது. ஆனால் எவ்வித பலமும் இல்லை. அந்த உரையாடல்களின் அர்த்தத்தையும் அதன் விளைவையும் யூகித்து அறிய ஜென் தன் மூளையை கசக்கினான். அநேகமாக ஆண் ஓநாய், நீ யார், யாருடைய குழந்தை, பதில் சொல் என்று ஓநாய்க்குட்டியிடம் கேட்டிருக்கலாம். ஆனால் ஓநாய்க்குட்டி அந்த கேள்விகளையே திரும்ப கேட்டதோடு ஆண் ஓநாயின் அதிகார குரலை அது பாவனை செய்ததால் பெரிய ஓநாய்க்கு கோபமும் சந்தேகமும் ஏற்பட்டிருக்கலாம். ஓநாய் கூட்டம் மீண்டும் அமைதியானது. அதற்கு மாறாக ஓநாய்க்குட்டி மறுபடியும் தொடங்கியது. ஆண் ஓநாயின் கேள்விகளை அது புரிந்து கொள்ளாத போதும் அதோடு ஏதோ தொடர்பு கொள்ள விரும்புவதை உணர்ந்தது போல் இருந்தது. அது உரையாடலை தொடர ஆர்வம் கொண்டிருந்தது. ஆனால் தன்னை எப்படி வெளிப்படுத்துவது என்பதை ஓநாய்க்குட்டி அறிந்திருக்கவில்லை. அதனால் அது அப்போது கற்றுக்கொண்டிருந்ததை மீண்டும் தொடர்ந்தது. யாருடைய குழந்தை நீ? பதில் சொல், பதில் சொல். என்ன நடக்கிறது என்று புரியாத குழப்பத்தில் ஓநாய் கூட்டம் இருந்து கொண்டிருக்கும். ஆயிரக்கணக்கான வருடங்களில் அநேகமாக இந்த கூட்டம்தான் முதன்முறையாக இப்படியான மனிதர்களோடும் நாய்களோடும் ஆடுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஓநாய்க்குட்டியை எதிர்கொண்டதாக இருக்கும். அது உண்மையிலேயே ஓநாய்தானா? அப்படியானால் ஓநாய்களின் பரம எதிரிகளான மனிதர்களோடும் நாய்களோடும் அதற்கு என்ன உறவு? ஓநாய் கூட்டத்தோடு தொடர்பு கொள்ள விரும்பும் ஆர்வம் அதன் குரலில் தொனிக்கிறது. அதே சமயம் மனிதர்களோடும் நாய்களோடும் அது சுமூகமாக உறவு கொண்டு இருக்கிறது. அதன் குரல் முழுமையாக திரண்டிருப்பதால் அது நன்றாக சாப்பிட்டிருக்க வேண்டும். அப்படியானால் மனிதர்களும் நாய்களும் அதை நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள். அது என்ன எதிர்பார்க்கிறது? ஓநாய்க்குட்டி ஊளையிடுவதை நிறுத்தியது. அது பதிலை எதிர்பார்ப்பது போல தோன்றியது. அது அமைதியிழந்து தரையை பிராண்டியது. ஜென் அதிருப்தியடைந்தான். இவையெல்லாம் எதில் போய் முடியப் போகிறது என்று கவலைப்பட்டான். அந்த ஆண் ஓநாய் ஓநாய்க்குட்டியின் தந்தையாக இருக்கலாம். ஆனால் ஓநாய்க்குட்டிக்கு அதோடு எப்படி பேசுவது என்று தெரியவில்லை. ஓநாய்க்குட்டி தன்னுடைய தந்தையின் அன்பை பெறும் வாய்ப்பை இழந்துவிட்டது என ஜென் கவலைப்பட்டான்.
அப்படியென்றால் இனிமேல் இந்த தனியான ஓநாய்க்குட்டி மனிதர்களுக்கு, அதாவது அவனுக்கும் யாங்குக்கும் சொந்தமானது என எண்ணினான். திடீர் என ஒரு நீண்ட ஊளை இருளை கிழித்து கொண்டு கிளம்பியது. அந்த துயரமான குரலில் வலியும் வேதனையும் தாய் ஓநாயின் ஏக்கமும் நிறைந்திருந்தன. அதன் கடைசி ஒலி நீண்ட நேரம் துடி துடித்தது. ஆழ்ந்த அர்த்தத்தையும் உணர்ச்சி பெருக்கையும் அது தாங்கியிருந்தது. ஜென் அதன் அர்த்தத்தை இப்படியாக யூகித்தான். ஓநாய்க்குட்டி, உனக்கும் இன்னும் என்னை நினைவிருக்கிறதா? நான் உன்னுடைய அம்மா. நான் உனக்காக ஏங்குகிறேன். இவ்வளவு காலமும் உன்னை எதிர்பார்த்தபடியே தேடிக்கொண்டிருந்தேன். கடைசியாக உன்னுடைய குரலை கேட்டுவிட்டேன். என் அன்பு குழந்தையே, உடனே உன் அம்மாவிடம் ஓடிவா. நாங்கள் எல்லோருமே உனக்காக தவித்துக் கொண்டிருக்கிறோம். தன் குழந்தைக்காக ஒரு தாயின் பாடல் தொன்மையான மேய்ச்சல் நிலத்தில் எதிரொலித்துக் கொண்டு இருந்தது. ஜென்னினால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. யான்கியின் கண்களும் ஈரத்தில் உலர்ந்தன. அந்த சோகக் குரல் ஓநாய்க்குட்டியை வெகுவாக பாதித்திருப்பது போல வெளிப்படையாக தெரிந்தது. அந்த அழைப்பு அதனுடைய குடும்பத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பதை உள்ளுணர்வு சொல்லியது. சங்கிலிக்கு எதிராக அது வெறித்தனமாக போராடியது. கிட்டத்தட்ட கழுத்துப்பட்டையால் அதன் கழுத்து நெரிக்கப்பட்டதில் அதன் நாக்கு வெளித்தள்ளியது. மூச்சு திணற கத்தியது. தாய் ஓநாய் மீண்டும் ஊளையிட்டது. மேலும் பல தாய் ஓநாய்களும் அதோடு சேர்ந்து சோக குரல்களை வெளிப்படுத்தின. மேய்ச்சல் நிலம் ஆழ்ந்த சோகத்தில் அமர்ந்தது. அந்த இரவில் மேய்ச்சல் நிலத்தில் ஒப்பாரி பாடல் போன்ற ஊளைகள் மீண்டும் மீண்டும் எழுந்து தேய்ந்தன. கடந்த ஆயிரம் வருடங்களாக தொடர்ந்து வருடந்தோறும் தங்களுடைய குட்டிகளை இழந்து வரும் தாய் ஓநாய்களின் அடக்கி வைக்கப்பட்டிருந்த கசப்பு உணர்ச்சிகளை, ஆயிரக்கணக்கான வருடங்களின் சோகத்தை அவை பரந்து விரிந்த இருண்ட மேய்ச்சல் நிலத்தில் பாய்ச்சுவது போல் இருந்தது. ஜென் அமைதியாக எழுந்து நின்றான். எலும்புகளை ஊடுருவும் குளிரை உணர்ந்தான். கண்கலங்கி இருந்த யாங்கி ஓநாய்க்குட்டியிடம் மெதுவாக நடந்து சென்றான். ஓநாய்க்குட்டியின் கழுத்தை சுற்றியிருந்த பட்டையை பற்றி கொண்டு அதனுடைய தலையிலும் பின்புறத்திலும் அதற்கு ஆறுதல் தரும் அழுகையில் தட்டி கொடுத்து கொண்டான். தாய் ஓநாய்களின் துயரார்ந்த ஊளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்தன. ஓநாய்க்குட்டி யாங்கிடம் இருந்து விடுவித்துக் கொண்டு துள்ளி குதித்தது. சத்தம் ஒரேடியாக மறைந்து விடுமோ என அது பயப்படுவது போல தோன்றியது. வடமேற்கு திசையை நோக்கி எம்பியபடி தலையை உயர்த்தி அதனுடைய குறைந்த நினைவில் இருந்து நீண்ட ஊளைகளை வெளியிட்டது. ஓநாய் கூட்டம் அமைதி காத்தது. அது ஓநாய் இல்லை, ஒரு நாய் என அவை முடிவுக்கு வந்திருக்கலாம் என்று தோன்றியது. ஓலான் புலாக்கில் பச்சை உடை அணிந்த மனிதர்கள் துப்பாக்கிகளை ஏந்தியபடி வடக்கு நோக்கி செல்லும் சாலையில் செல்வதை ஓநாய்கள் பார்த்திருக்கின்றன. அவர்களோடு கூடவே ஐந்து அல்லது ஆறு பெரிய நாய்கள் செல்லும். அவற்றின் காதுகள் ஓநாய்களின் காதுகளைப் போல நேராக விடைத்திருக்கும். அவற்றில் சில ஓநாய்களைப் போலவே ஊளையிடவும் செய்யும். அவை எந்த ஒரு உள்ளூர் நாய்களை விடவும் மிகவும் அபாயகரமானவை. மேலும் ஒவ்வொரு வருடமும் சில ஓநாய்கள் அவற்றுக்கு பலியாகியிருக்கின்றன. அநேகமாக இந்த தரம் கெட்ட சின்ன பிறவியும் ஓநாய் காதுகளை கொண்ட அந்த நாய்களைப் போல வளரக்கூடியதாகத்தான் இருக்கும்.
ஓநாய் கூட்டத்துடன் இன்னமும் அமைதி நீடித்தது. அமைதியாக இருந்த மேய்ச்சல் நிலத்தில் ஓநாய்க்குட்டியின் ஊளை மட்டும் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. அதன் தொண்டை வீங்கி கரகரப்படைந்திருந்தது. அது எழுப்பிய நீண்ட ஊளைகள் மிகவும் குழப்பமானதாகவும் பிடிபடாததாகவும் இருந்ததால் ஓநாய்கள் அதை புறக்கணித்து விட்டன. ஓநாய்களிடம் இருந்து ஊளையிட கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை அந்த பரிதாபமான ஓநாய்க்குட்டி இப்போது இழந்துவிட்டது. ஓநாய் கூட்டம் பின்வாங்கி விட்டதாக ஜென் உணர்ந்தான். இருண்ட அந்த மலைச்சரிவில் பேரமைதி காணப்பட்டது. தூங்குவதில் ஆசையில்லாது இருந்த ஜென்னும் யாங்கும் குசுகுசுவென்று ஏதையோ விவாதித்துக் கொண்டிருந்தனர். அதிகாலையில் விடியலின் பொழுது ஓநாய்க்குட்டி ஒரு வழியாக ஊளையிடுவதை நிறுத்தியது. சோகத்தோடும் நம்பிக்கை இழந்தும் அது தரையில் விழுந்தது. காலை மூடு பனி மெல்ல கலைந்தது. ஓநாய்க்குட்டி கண்களை மூடி நம்பிக்கையை முழு முற்றாக இழந்துவிட்டதைப் போல் சரிந்தது. ஜென் மெதுவாக தடவி கொடுத்தான். ஓநாய்க்குட்டி மீண்டும் அதன் குடும்பத்தோடு சேர்வதற்கான வாய்ப்பை இழந்துவிட்டதை எண்ணிய பொழுது ஜென்னுடைய குற்ற உணர்வு மேலும் கனத்தது. உற்பத்தி குழுவினரும் குழுமத்தின் பிறரும் மற்றுமொரு அச்சத்துடன் கூடிய இரவை கடந்தார்கள். எந்த ஒரு முகாமும் தாக்கப்படவில்லை. கால்நடைகளுக்கு எவ்வித இன்னலும் நேரவில்லை. மேய்ப்பர்கள் ஆச்சரியத்துடன் அது பற்றி பேசிக்கொண்டார்கள். தங்களுடைய உயிரை கொடுத்தாவது குட்டிகளின் உயிரை காக்கும் தாய் ஓநாய்கள் எவ்வித சண்டைக்கும் வராமல் ஏன் பின்வாங்கின என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அங்கிருந்த முதியவர்களுக்கும் இது புரியவில்லை. ஜென் மேய்ச்சல் நிலத்தில் வாழ்ந்த காலங்களில் நிகழ்ந்த மிகவும் புதிரான சம்பவம் இது. ஓநாய்களை வரவழைத்து கொல்வதை எதிர்பார்த்திருந்த பாவோ சுங்காயும் மேலும் சில மேய்ப்பர்களும் ஏமாற்றம் அடைந்தனர். ஆனால் விடிந்ததும் ஜென் யாங்கின் குடிலுக்கு வந்த பாவோ அவர்களுடைய புதிய எண்ணங்களையும் தீரத்தையும் வெகுவாக பாராட்டினர். எவ்வித சண்டையும் நிகழாமல் எதிரி பின்வாங்கியதானது இதுவரை கிடைத்திராத வெற்றி என்றார் அவர். அந்த பெரிய பிளாஷ் லைட்டை அதற்கான பரிசாக அவர்கள் வைத்துக் கொள்ளலாம் என்றார். குறைந்தபட்சம் இனி ஓநாய்க்குட்டியை அவர்கள் தொடர்ந்து வளர்க்க முடியும் என்பதை அறிந்து ஜென்னும் யாங்கும் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். காலை தேநீர் நேரத்தின் பொழுது உல்ஜியும் பில்ஜியும் தேநீருக்காகவும் குதிரை இறைச்சி பன்களுக்காகவும் அங்கு வந்தனர். கடந்த இரவில் சரியாக தூங்குகிறாத போதும் உல்ஜி உற்சாகமாக காணப்பட்டார். பயங்கரமான இரவு என்றார் அவர். ஓநாய் கூட்டம் ஊளையிடத் தொடங்கியதும் நான் உண்மையிலேயே கவலையடைந்தேன். ஏன் என்றால் ஒரு டஜன் ஓநாய்கள் உங்களை சுற்றி மூன்று பக்கங்களிலும் காணப்பட்டன. சமயங்களில் அவை நூறடி தூரத்தில் இருந்தன. அவை உங்களுடைய குடிலை பீய்த்து எறிந்துவிடும் என்று நாங்கள் பயந்தோம். அவ்வளவு நெருக்கத்தில் இருந்தன. உங்களிடம் வெடிபொருட்களும் எரிகுண்டுகளும் இருப்பது எனக்கு தெரியாதிருந்தால் எல்லோரையும் நாய்களோடு உங்களை விடுவிக்கச் செல்லும்படி உத்தரவிட்டிருப்பேன் என்றார் பில்ஜி. அவை ஏன் ஆடுகளை தாக்கவில்லை அல்லது ஓநாய்க்குட்டியை எடுத்துச் செல்ல முயற்சிக்கவில்லை? ஜென் கேட்டான். முதியவர் ஒரு மடக்கு தேநீர் குடித்துவிட்டு பைப்பில் புகையை இழுத்தார். உன்னுடைய ஓநாய்க்குட்டி உண்மையான ஓநாய் மொழி பேசவில்லை என்பதுதான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். மேலும் நாய்களும் குரைத்து கொண்டிருந்ததில் அவை குழம்பி போயிருக்கலாம்.
ஓநாய்கள் ஆன்மீக தொடர்புள்ளவை என்று எப்போதும் நீங்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறீர்கள். அப்படியானால் டெஞ்சர் ஏன் அவற்றிடம் உண்மையை சொல்லவில்லை? நீங்கள் மூன்று பேரும் சில நாய்களும் அவற்றின் முன் ஒன்றுமே இல்லை. ஆனால் எல்லா மக்களும் நாய்களும் ஒரு யுத்தத்துக்கான தயார் நிலையில் இருந்தார்கள். அவை ஒரு தாக்குதலை நிகழ்த்த முடிவு செய்திருந்தால் அவை மிக மோசமான நிலைக்கு ஆளாகியிருக்கும். இயக்குனர் பாபோவால் மற்றவர்களை ஏமாற்ற முடியலாம், ஆனால் டெஞ்சரை அல்ல. ஓநாய்கள் பொறியில் மாட்டிக்கொள்வதை டெஞ்சர் விரும்பவில்லை. எனவே பின்வாங்கும்படி அவற்றிற்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஜென்னும் யாங்கும் சிரித்தார்கள். டெஞ்சர் மிகுந்த மதிநுட்பம் உள்ளதுதான் என்றான் யாங். ஓநாய்கள் ஏன் தாக்குதல் நிகழ்த்தவில்லை என்பதை அறிவியல் பூர்வமாக சொல்ல முடியுமா? ஜென் உல்ஜியை பார்த்து கேட்டான். உல்ஜி ஒரு கணம் யோசித்தார். கடந்த இரவில் நடந்ததைப் போன்று நான் இதுவரை பார்த்ததோ கேட்டதோ கிடையாது. ஓநாய் கூட்டம் இந்த குட்டியை அந்நியமானதாக கருதியிருக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. மேய்ச்சல் நில ஓநாய்கள் அவற்றுக்கு என்று தனி பிராந்தியம் கொண்டவை. அவற்றின் உயிரை விடவும் பிராந்தியம் மிகவும் முக்கியமானது. இப்பிராந்திய ஓநாய்கள் பிற பகுதி ஓநாய்களுடன் அடிக்கடி மரண யுத்தம் நடத்தியிருக்கின்றன. அநேகமாக உன்னுடைய ஓநாய்க்குட்டி பேசிய மொழி அவற்றுக்கு பிடிபடாமல் இருக்கலாம். ஒரு அந்நிய ஓநாய்க்குட்டிக்காக சண்டையிடுவது அவசியம் இல்லாததாக அவற்றுக்கு தோன்றியிருக்கலாம். ஆண் தலைமை ஓநாயும் இரவு வந்திருந்தது. அதை அவ்வளவு சுலபமாக ஏமாற்றிவிட முடியாது. அதே சமயம் ஏமாற்றுவது என்பது யுத்த முறைகளில் ஒன்று என்பது அதற்கு தெரியும். இந்த ஓநாய்க்குட்டி மனிதர்களோடும் நாய்களோடும் நெருக்கமாக இருப்பதை அது கவனித்ததும் அதன் சந்தேகம் கூடியிருக்கும். வெற்றிக்கான வாய்ப்பு எழுபது சதவீதம் இருந்தால் மட்டுமே அது ஆபத்தான நடவடிக்கையில் இறங்கும். மேலும் அதற்கு புரியாத எதிலும் அது இறங்காது. அது பெண் ஓநாய்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிற பொழுதும் அவை ஏமாற்றப்படுவதை அது ஏற்பது இல்லை. அதனால்தான் நிலைமையை அவதானிக்க அவற்றுக்காக அது வந்திருக்கிறது. ஏதோ சரியில்லை என்று அதற்கு பட்டவுடன் அவற்றை அழைத்து கொண்டு போய்விட்டது. ஜென்னும் யாங்கும் ஏற்றுக்கொள்வது போல் தலையாட்டினார்கள். விருந்தினர்கள் வெளியேறினார்கள். மிகவும் சோர்வடைந்திருந்த ஓநாய்க்குட்டி தரையில் கால்கள் பரப்பி கிடந்தது. பாதங்களின் பின்புறத்தில் முகவாய்க்கட்டையை வைத்தபடி நேராக உற்று பார்த்து கொண்டிருந்தது. கடந்த இரவில் நல்ல கனவுகளும் தீய கனவுகளும் ஏற்பட்டதைப் போலவும் அதிலிருந்து மீண்டு யதார்த்தத்துக்கு திரும்ப முடியாதிருப்பதைப் போலவும் அது காணப்பட்டது. ஓநாய்க்குட்டியை பார்த்ததும் முதியவர் நின்றார். பாவம் இந்த ஓநாய்க்குட்டி. கூட்டம் இதை விரும்பவில்லை. பெற்றோர்களால் இதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. இனி எஞ்சிய காலத்தை இந்த சங்கிலியோடுதான் இது வாழ வேண்டுமா?
சீனர்களாகிய நீங்கள் மேய்ச்சல் நிலத்துக்கு வந்த பிறகு எங்களுடைய பாரம்பரிய விதிமுறைகளை தகர்த்து எறிந்து விட்டீர்கள். ஒரு திறமையான ஓநாய்க்குட்டியை ஒரு அடிமையைப் போல் நீ சங்கிலியில் கட்டி வைத்திருப்பதை பார்க்கும் பொழுது என் இதயம் வலிக்கிறது. ஓநாய்கள் மிகவும் பொறுமையானவை. பொறுத்திருந்து பார், அது எப்படியும் உன்னிடம் இருந்து தப்பியோடிவிடும். உன்னால் ஒருபோதும் அதனை ஜெயிக்க முடியாது. நீ தினமும் நல்ல கொழுத்த ஆட்டுக்குட்டியை அதற்கு உணவாக கொடுத்தாலும் அது உனக்கு கட்டுப்படாது. அடுத்து வந்த மூன்றாவது நான்காவது இரவுகளில் முகாமை சுற்றி ஓநாய்கள் ஊளைகள் ஏதும் கேட்கவில்லை. ஓநாய்க்குட்டி மட்டும் தனியாக அமைதியான மேய்ச்சல் நிலத்தில் ஊளைகளை எழுப்பியபடியே இருந்தது. அந்த சப்தம் மலைப்பள்ளத்தாக்கில் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. அதற்கு எவ்வித பதிலும் இல்லை. ஒரு வாரத்திற்கு பின்பு அதுவும் நின்று போனது. அதன் பிறகும் சில காலம் ஜென் மற்றும் யாங்கின் பராமரிப்பில் உள்ள கால்நடைகளையோ அவர்களுக்கு பக்கத்தில் உள்ள இரண்டு உற்பத்தி குழுக்களின் கால்நடைகளையோ தாக்க ஓநாய்கள் வரவில்லை. இரவு காவலில் இருந்த பெண்கள் மகிழ்ச்சியாக காணப்பட்டார்கள். இப்போது காலையில் பால் கறக்கச் செல்லும் நேரம் வரை நன்றாக தூங்க முடிகிறது என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். அந்த நாட்களில் ஓநாய் வளர்ப்பது குறித்து மேய்ப்பர்களிடையே பேச்சு வரும்பொழுதெல்லாம் ஜென்னை அவர்கள் சுலபமாக ஏற்றுக்கொண்டார்கள். பிரிவு நான்கைச் சேர்ந்த முதிய மேய்ப்பர்கள், அவர்கள் ஏன் வளர்க்கக்கூடாது, நன்றாக வளர்க்கட்டும். ஓநாய்க்குட்டி பெரிதாக வளர்ந்த பிறகு அது காட்டுத்தனமாக மாறிய பிறகு என்ன நடக்கிறது என்று நாமும் பார்க்கலாமே என்றார்கள் சிலர். ஓநாய் குலச்சின்னம் ஜியாங் ரோங், தமிழில் சி மோகன், குரல் yavi mayila. அத்தியாயம் இருபத்தி ஆறு நிறைவுற்றது.